ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி அவதாரம் செய்த அந்த அற்புதமான நாளை தான் ராம நவமியாக நம்ம கொண்டாடுறோம். பங்குனி மாதத்தில் வரக்கூடிய இந்த ராம நவமி அன்னைக்கு புது வீடு பால் காய்ச்சலாமா அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்குது. பங்குனி மாதத்தில் வரக்கூடிய இந்த ஏப்ரல் ஆறாம் தேதி வரக்கூடிய ராம நவமி அன்னைக்கு புது வீடு பால் காய்ச்சலாமா அப்படிங்கிற கேள்விக்கான பதில் தான் இந்த பதிவு. வணக்கம், நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. ராம நவமி அப்படிங்கிறது ஏப்ரல் ஆறாம் தேதி ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி அவதரித்த திருநாளாக நம்ம கொண்டாட போகிறோம். இந்த அற்புதமான நாளில் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய இந்த நாளில் புது வீடு பால் காய்ச்சலாமா அப்படிங்கிற குழப்பமும் கேள்வியும் நிறைய பேருக்கு இருக்குது. நிறைய பேர் கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க, நிறைய பேர் மெயிலும் அனுப்புகிறீங்க. அதற்குரிய பதிலாக தான் இந்த பதிவு இருக்க போகுது. பொதுவாகவே பார்த்தோன்னா பங்குனி மாதத்தில் வீடு குடி போகலாமா, புது வீடு பால் காய்ச்சலாமா, கிரகப்பிரவேசம் பண்ணலாமா, இப்படி பலவிதமான கேள்விகள் இருந்ததுனால அதற்காக ஒரு தனி வீடியோ நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். பங்குனி மாதத்தில் வீடு மாறலாமா அப்படின்னு பல பேருடைய கேள்விக்கான பதில் அந்த பதிவில் இருக்குது. மொத்தமாக பார்த்தோன்னா பன்னிரெண்டு மாதங்கள் இருக்குது. தமிழ் மாதங்களில் நான்கு மாதங்களை முக்கு மாதங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முனை மாதங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அது என்னென்ன மாதம்னு பார்த்தோன்னா ஆனி மாதம், புரட்டாசி மாதம், மார்கழி மாதம், பங்குனி மாதம். இந்த நான்கு மாதங்களுமே முனை மாதங்கள் அப்படின்னு சொல்லுவதால் இந்த நான்கு மாதங்களிலும் வாஸ்து பகவான் எழுந்தருள மாட்டார் அப்படின்னும், இந்த நான்கு மாதங்களிலும் வாஸ்து பகவான் ஆட்சி செய்யும் நாட்களே கிடையாது அப்படிங்கிறதுனாலும், வாஸ்து பகவானுக்குரிய நாட்களே இந்த நான்கு மாதங்களில் இல்லை அப்படிங்கிறதுனால தான் இந்த நான்கு மாதங்களில் வீடு மாறுதல், புது வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுவது செய்யக்கூடாது அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ஒரு வீடு புதியதாக கட்டப்பட்டு அந்த வீட்டுக்கு புதிதாக நம்ம குடி போகிறோம் அப்படின்னா அங்கே பூஜைகள் எதுவுமே நம்ம செஞ்சிருக்க மாட்டோம். அப்படியே செய்வதாக இருந்தாலும் கூட இந்த முனை மாதத்தில், அதாவது குறிப்பாக பங்குனியில் பூஜைகள் எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்னு தான் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. கிரகப்பிரவேசம் இந்த மாதிரி வைபவங்களை அடுத்த மாதத்திற்கு தள்ளி வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னும், பூஜை செய்யாத வீட்டுக்கு குடி போகவே கூடாது அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் நம்ம புது வீடு பால் காய்ச்சுவது, அது வாடகை வீடாக இருக்கும் பட்சத்தில் புது வீடு பால் காய்ச்சும் பொழுது தாராளமாக இந்த பங்குனி மாதத்தில், அதாவது இந்த பங்குனி மாதத்தில் ராம நவமி அன்னைக்கு ரவி புஷ்ய யோகம் அப்படின்னு மூன்று யோகங்கள் சேர்ந்து வருது.
அந்த மூன்று யோகங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ரவி புஷ்ய யோகம், சர்வார்த்த சித்தி யோகம், ரவி யோகம் அப்படின்னு மூன்று சுப யோகங்கள் நாள் முழுவதுமே இருக்குது. இந்த நாளில் பார்த்தோன்னா குறிப்பிட்ட ராம நவமி ஏப்ரல் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோடு வரக்கூடிய இந்த ஒரு அற்புதமான நாளில் பூஜை செய்வது, சுப காரியங்களை துவங்குவது, இந்த நாளில் புதியதாக தொழில் துவங்குவது, புது வீட்டில் குடியேறுவது, இந்த மாதிரி விஷயங்கள் மங்களகரமாகவே சொல்லப்பட்டிருக்கு. சுப காரியங்கள் செய்வதற்கு குறிப்பாக இந்த ரவி புஷ்ய யோகம் இருக்கக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமையோடு வரக்கூடிய ராம நவமி அன்னைக்கு புது வீடு தாராளமாக பால் காய்ச்சலாம் அப்படின்னும், இந்த ரவி புஷ்ய யோகம் அப்படிங்கிறது ஞாயிற்றுக்கிழமை புஷ்ய நட்சத்திரத்தோடு ஒத்துப்போகும் ஒரு சிறப்பான நேரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த புஷ்ய நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமை வரும் பொழுது அது ரவி புஷ்ய யோகமாக மாறுது. நட்சத்திரங்கள் வேத ஜோதிடத்தில் பயன்படுத்தப்படும் இந்த சந்திர நட்சத்திர கூட்டங்கள் அப்படின்னு பெயர் பெற்றிருக்கு. இந்த புஷ்ய நட்சத்திரம் அப்படிங்கிறது செழிப்பையும் ஆசிர்வாதத்தையும் தருவதாக இந்த ஞாயிற்றுக்கிழமையோடு இந்த யோகம் சேர்ந்து வருவதால் மங்களகரமான தொடக்கங்கள் எதுவாக இருந்தாலும் செய்யலாம். அதே போல் தடைகள் எல் நம்ம வாழ்க்கையில் இருந்துக்கிட்டு வந்தால் அந்த நேரத்தில் செய்யும் பொழுது அது முற்றிலுமாக நீங்கும். ராம நவமி அன்னைக்கு இந்த ரவி புஷ்ய யோகம் அப்படிங்கிறது நாள் முழுவதுமே இருக்குது. குறிப்பாக பிரம்ம முகூர்த்த வேளையில் இந்த ஒரு நம்ம வீடு புதிதாக பால் காய்ச்சுதல் இந்த மாதிரி செய்யும் பொழுது, பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யும் பொழுது அதற்கு எந்த தோஷமும் இருக்காது. அப்படிங்கிறதுனால பங்குனி மாதமாக இருந்தாலும் கூட ரவி புஷ்ய யோகம் வரக்கூடிய ராம நவமி ஏப்ரல் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோடு செய்யப்படும் இந்த ஒரு நாளில் நம்ம புது புது வீடு தாராளமாக பால் காய்ச்சலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த ஒரு நாளில் எதிர்மறையான எண்ணங்களை தவிர்த்து விட்டு நல்ல நேர்மறையான சிந்தனைகளை நம்மை வைத்து அந்த ஒரு செயலை, எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதை துவங்கும் பொழுது செழிப்பு ஏற்படும், வெற்றி கிடைக்கும், வளர்ச்சி ஏற்படும், உயிர் சக்தி கிடைக்கும். அதே போல் அமைதி நிலவும், சந்தோஷம் நிகழும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த ஒரு பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. இந்த பதிவு சம்பந்தமான ஏதாவது உங்களுக்கு கேள்விகள் இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் ஸ்பெசிஃபை பண்ணுங்கள், மெயில்லையும் இது பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அதற்குரிய ரிப்ளையை நான் ஒரு பதிவாக பதிவிடுறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.